மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான CPCL நிறுவனம் விவசாயிகளின் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நில அளவீட்டு பணியை தொடங்கியது. 10வது நாளாக விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளை போராட்ட பந்தலில் சிறை வைத்து 3 மாவட்டத்தை சேர்ந்த 800 போலீசார் குவிக்கப்பட்டு அளக்கும் பணிகள் நடப்பதால் பரபரப்பு. நாகை மாவட்டம் பனங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான CPCL நிறுவனம் 31,500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரிவாக்க பணிகளை தொடங்கியுள்ளது. சுத்திகரிப்பு ஆலை விரிவாக்கத்திற்காக பனங்குடி, நரிமணம், கோபுராஜபுரம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் 620 ஏக்கர் விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டது. ஆனால் கையகப்படுத்தப்பட்ட விவசாய நிலங்களுக்கு மறுவாழ்வு, மீள்குடியமர்வு இழப்பீட்டுத் தொகை இதுவரை வழங்காத காரணத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பல்வேறு கட்ட தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நிலத்தை அளந்து விரிவாக்க பணிகளை தொடங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பனங்குடி, நரிமணம், கோபுராஜபுரம் ஆகிய 3 ஊராட்சிகளைச் சேர்ந்த நில உரிமையாளர்கள், சாகுபடிதாரர்கள், கூலி விவசாயிகள் CPCL நிறுவனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 10 நாட்களாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே கடந்த 2 நாட்களுக்கு நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் தலைமையில் நடைபெற்ற சுமூக பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. ஆனால் விவசாயிகள் போராட்டம் 10வது நாளாக இன்று தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் விவசாயிகளின் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நில அளவீட்டு பணிகள் நடந்து வருகிறது. நாகை SP Harshin தலைமையில் 12 உதவி காவல் கண்காணிப்பாளர்கள், 22 காவல் ஆய்வாளர்கள் என நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 800 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் நாகூர், கானூர், சேஷமூலை உள்ளிட்ட சோதனை சாவடிகள் வழியாக வரும் வெளியூர் வாகனங்கள் பலத்த சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகிறது. விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபடும் பகுதிகளை சுற்றி தடுப்புகள் அமைக்கப்பட்டு அளக்கும் பணிகள் பலத்த போலீஸ் பாதுகாப்போடு நடந்து வருகிறது. ரவிச்சந்திரன், கார்த்தி, ரமேஷ்குமார், சக்கரவர்த்தி உள்ளிட்ட 4 வட்டாட்சியர்கள் தலைமையில் வருவாய்த்துறையினர் 4 குழுக்களாக பிரிந்து வெவ்வேறு இடங்களில் அளக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். 4 வட்டாட்சியர்களுடன் வட்ட துணை ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர்கள், நில அளவையர்கள் என 48 அரசு ஊழியர்கள் அளக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர்.
விவசாய நிலத்தை கையகப்படுத்திய சிபிசிஎல் நிறுவனம் 17 கிலோமீட்டர் சுற்றளவில் சுற்றுச்சுவர் எழுப்பும் பணிகளை அடுத்த கட்டமாக தொடங்கவுள்ளனர். விவசாயிகளின் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் சிபிசிஎல் நிறுவனம் பலத்த போலீஸ் பாதுகாப்போடு விரிவாக்க பணிகளின் தொடக்கமாக நிலத்தை அளக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளதால் 3 ஊராட்சிகளில் பலத்த போலீஸ் குவிக்கப்பட்டு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாய பெண்கள் அதிகாரிகள் மீது மண்ணை வாரி இறைத்து சாபமிட்டு தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.